சாம்சன் கதை ரொம்ப பழைய கதை. அது நம்ம முன்னோர்களாலே சொல்லப்பட்டு வந்த ஒரு வீரக்கதை. கடவுளோட அருளால அசாதாரண பலத்தோட வாழ்ந்த ஒரு மனிதரோட கதை. அவன் வாழ்க்கை நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும். கையாலேயே சிங்கத்தை கொன்ன சாம்சனோட வீரக்கதைகள் எல்லாம் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவன் தைரியம், அவன் மன வலிமை நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். ஆனா சாம்சன் கதைங்கிறது வெறும் உடல் பலத்தை பத்தினது இல்லை. அது மனதின் பலத்தையும் நம்பிக்கையையும் காட்டும். அது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற மறைஞ்சிருக்கிற பலத்தை பத்தினது. நம்மளை நம்பிக்கையோட நிறைவேற்றும் பலத்தை பற்றி. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிங்கம் இருக்கு. அந்த சிங்கம் நம்மளை முன்னேற வைக்கும். அது சாம்சனோட மாதிரி உடல் பலமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மனதின் பலமா இருக்கலாம். அது என்ன பலம்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். நம்முள் இருக்கும் அந்த மறைஞ்சிருக்கும் பலத்தை நாமே வெளிக்கொணரணும். சாம்சனோட பலம்ங்கிறது வெறும் தசை பலம் இல்லை. அது அவருடைய நம்பிக்கையிலிருந்து வந்தது. அந்த நம்பிக்கை தான் அவருக்கு தூணா இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் நம்மளோட சொந்த பலம் இருக்கு. அது நம்மளோட உறுதி, விடாமுயற்சி, புதுமையா யோசிக்கிற திறமை அல்லது மற்றவங்க மேல இருக்கிற அன்புன்னு எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த குணங்கள் தான் நம்மளை உண்மையிலேயே பலசாலியா மாத்துது. இந்த குணங்கள் நம்மளை சவால்களை ஜெயிக்கவும், நம்ம இலட்சியங்களை அடையவும், உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தவும் உதவுது. நம்மளோட பலம் நம்ம உடம்புல மட்டும் இல்லை, நம்ம மனசுலையும் இருக்கு. நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட உறுதி, நம்மளோட அன்பு, இவங்க எல்லாமே நம்மளை பலசாலியா மாத்துது. நம்மளோட பலம் நம்மளோட உறுதியில, நம்மளோட விடாமுயற்சியில, புதுமையா யோசிக்கிற திறமையில, மற்றவங்க மேல இருக்கிற அன்புல இருக்கு. இந்த குணங்களால நம்மளோட வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படுத்த முடியும். இந்த குணங்கள் தான் நம்மளை உண்மையிலேயே பலசாலியா மாத்துது. இந்த குணங்கள் நம்மளை சவால்களை ஜெயிக்கவும், நம்ம இலட்சியங்களை அடையவும், உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தவும் உதவுது. நம்மளோட பலம் நம்ம உடம்புல மட்டும் இல்லை, நம்ம மனசுலையும் இருக்கு. நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட உறுதி, நம்மளோட அன்பு, இவங்க எல்லாமே நம்மளை பலசாலியா மாத்துது. இந்த குணங்கள் நம்மளை சவால்களை ஜெயிக்கவும், நம்ம இலட்சியங்களை அடையவும், உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தவும் உதவுது.
உங்களுக்குள்ள இருக்கிற சாம்சனை கண்டுபிடிக்கணும்னா உங்க பலத்தை நீங்களே கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது என்ன? உங்களை உயிரோடவும் திறமையோடவும் உணர வைக்கிறது என்ன? உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கிற திறமை இருக்கலாம், இசை திறமை இருக்கலாம், இல்லைன்னா மற்றவங்களுக்கு உதவணும்னு ஆசை இருக்கலாம். இதெல்லாம் தான் உங்க பலம். உங்க ஆர்வங்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. புதுசா எதையாவது ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கையும் பலமும் கிடைக்கும். நாலாவது பகுதி, உங்க திறமையை வெளிக்கொண்டு வாங்க. உங்க பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அந்த பலத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். சாம்சன் மாதிரி நீங்களும் உங்க முழு திறமையை வெளிக்கொண்டு வந்தா நிறைய சாதிக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும். உங்க மேலேயும் உங்க திறமை மேலேயும் உங்க கனவுகள் மேலேயும் நம்பிக்கை வைங்க. உங்க எல்லைகளை தாண்டி போக பயப்படாதீங்க. நம்மளை நாம சேலஞ்ச் பண்ணிக்கிட்டாதான் நம்ம வளர முடியும். ஐந்தாவது பகுதி, மறுபடியும் எழுந்திருக்கிற பலம். இந்த பயணத்தில் நம்முடைய மனசு எவ்வளவு பலமாக இருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நிறைய சவால்கள், தோல்விகள், சந்தேகங்கள் வரும். இந்த சவால்களை எதிர்கொள்ள நம்முடைய மனசு தயாராக இருக்கணும். ஆனால் நாம் தடுமாறினாலும் நம்முடைய மனசு எப்போதும் நம்மை முன்னேற்றும். நம்ம உள்ள இருக்கிற பலம் நம்மளை மறுபடியும் எழுந்திருக்க வைக்கும். இந்த பலம் நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்லும். சாம்சனுக்கு கூட நிறைய சோதனைகள் வந்துச்சு. அவன் பலமாக இருந்தாலும் அவனுக்கு சோதனைகள் வந்தது. சில சமயங்களில் அவருடைய பலம் குறைஞ்சு போச்சு. ஆனாலும் அவன் மனசு அவனை முன்னேற்றியது. ஆனால் கஷ்டமான நேரத்தில் கூட மறுபடியும் எழுந்திருக்கிற மனபலத்தை அவர் கண்டுபிடிச்சார். இந்த மனபலம் நம்மை முன்னேற்றும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த விடாமுயற்சி இருக்கு. இந்த விடாமுயற்சி நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்லும். நம்ம தோல்விகளில் இருந்து கற்றுக்கிட்டு நம்முடைய பலத்தை அதிகரிக்கலாம். அதுக்கு முன்னாடி இருந்ததை விட பலமாக வெளியே வர முடியும். இந்த பயணம் நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்லும். ஆறாவது பகுதி, உங்கள் வெற்றி பயணம். உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வர்றதுங்கிறது உங்கள் சொந்த பயணம். அது உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, உங்கள் பலத்தை ஏற்றுக்கிறது, எப்பவும் நல்ல மனுஷனாக இருக்க முயற்சி பண்ணுறது. உங்களுக்குள்ளே இருக்கிற சாம்சனை வெளியே கொண்டு வர பயப்படாதீங்க. உங்கள் பலத்தை கண்டுபிடிங்க. உங்கள் ஆர்வத்தை தூண்டுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்புங்க. உலகம் உங்கள் திறமைக்காக காத்திருக்கு. போயிட்டு உங்கள் சொந்த கதையை உருவாக்குங்க.